Thamizhar Aatchi பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். இப்போ சமீபத்தில் வந்து சிவசங்கரன் அவர்கள் நாம் தமிழர் கட்சியில் திருப்பி வந்துட்டார் அப்படின்றது எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருந்தாலுமே, சிவசங்கரன் அவர்கள் அதை பற்றி சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எப்பயுமே சீமான் அவர்கள் கூட தான், சிவப்பு கம்பளம் போட்டு என்னை அழைச்சாங்க, அந்த வெற்றிக்குமரன் தலைமையில் நடந்த அந்த ஒரு விஷயத்துக்கு வந்து என்னை அழைச்சாங்க, ஆனால் அந்த மாவீரர் நாளுக்கு நான் போகல, என்னைக்குனாலும் நான் நாம் தமிழர் சொந்தங்கள் கூட தான் அப்படின்ற மாதிரி ரொம்ப கிளியராக சொன்னார் எங்க கிட்ட சொல்லும்போது. ப்ளஸ் அண்ணன் வந்து என்னை வந்து கட்சி விட்டு வளர்க்கல, அண்ணன் என்னை கட்சி விட்டு வளர்க்குற வரைக்கும் நான் அண்ணன் கூட தான் இருப்பேன் அப்படின்றத வந்து சிவசங்கரன் அவர்கள் ரொம்பவே ஆணித்தனமாக சொல்லியிருந்தாரு. எப்பயுமே நாம் தமிழர் கட்சி தான், தமிழர்கள் கூட தான் நான் இருப்பேன், என்னோட சொந்தங்கள் இவங்கெல்லாம். எனக்கு சீமான் அவர்கள் பேசினா வருத்தம் இருக்கு, பட் இதெல்லாம் இருக்கிறது தானே, எல்லா கட்சியிலும் எல்லாருமே சண்டை போடாமலா இருக்காங்க, ஒரு ஒரு எம்எல்ஏ அடிச்சுட்டு தான் இருக்காங்க அப்படின்றத வந்து ரொம்ப கிளியரா சிவசங்கரன் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. எனவே வந்து சிவசங்கரன் அவர்களுக்கும் சீமான் அவர்களுக்குமான அந்த மனஸ்தாபம் சரியாயிடுச்சு அப்படின்றது வந்து இதுல இருந்து கிளியரா தெரியுது. எனவே சீமான் அவர்கள் வந்து அந்த ஆடியோ ரிலீஸ் ஆனதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் சீமான் அவர்கள் பேசினதா இருக்கட்டும், எங்கேயுமே நாம் தமிழர் கட்சி சொந்தங்களை விட்டு கொடுக்காம பேசின ஒரு நபரா சீமான் அவர்கள் இருக்காரு அப்படின்றது இருக்கு. சிவசங்கரன் அவர்கள் நாம் தமிழர் கட்சியில வந்து ரொம்ப ஆணித்தனமான ஒரு ஆளா நாம் தமிழர் கட்சியில் இருக்காரு. அது மட்டும் இல்லாம அதிமுக திமுக இருந்தெல்லாம் பயங்கரமான வந்து அழைப்புகள் இருந்ததாகவும் சிவசங்கரன் அவர்கள் சொல்லியிருந்தாரு. நான் எங்கேயும் போக மாட்டேன், அப்படியே அண்ணன் என்னை கட்சி விட்டு விளக்குனா கூட நான் வந்து தமிழ் தேசியம் பக்கம் தான் சுத்துவேன், நாம் தமிழர் கட்சி பக்கம் தான் சுத்துவேனே தவிர மற்றபடி நான் நாம் தமிழர் கட்சியை விட்டு எங்கேயுமே போக மாட்டேன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஆணித்தனமாக அவர் சொல்லியிருந்தது வந்து ரொம்பவே எனக்கு பெரிய மரியாதையை சிவசங்கரன் அவர்கள் மேல தந்திருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து வெற்றிக்குமரனா இருக்கட்டும், புகழேந்தி மாறன் அவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே உடனே உடனே நாம் தமிழர் கட்சி விட்டு விலகி சட்டு சட்டு சட்டுன்னு வேற வேற வேலைகளை பார்க்குறாங்க. பட் என்ன ஆனாலும் நாம் தமிழர் கட்சி கூட தான் அப்படின்னு சொல்லிட்டு சிவசங்கரன் நிற்கிறது இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கு. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.